இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இழந்ததை எப்படியாச்சும் நம்ம கௌதம் மீட்கணும்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் இந்த கம்பெனி, இந்த வீடு, சொத்து மதிப்பு, டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம கார்த்திகோட பேர்லேருந்து இப்போ திரும்ப கௌதமோட பேருக்கு மாறப்போகுதுங்க. ஏன்னா எப்படி வந்துட்டு திட்டம் போட்டு இந்த தாக்ஷானியை நம்ம கார்த்திக்கும் நம்ம கௌதம் கிட்ட ஏமாற்றி வாங்கணும், அதே மாதிரி தாங்க இப்போ இந்த கார்த்திகே தெரியாமல் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கௌதமுக்கு வாங்கி கொடுக்க போகிறாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம ரேவதி அம்மாவுக்கு பண்ண துரோகத்துக்கு நம்ம இலக்கியா எப்படியாச்சும் வந்துட்டு பழி வாங்கியே தீருவோன்னு ரொம்பவே ஆர்ப்பாட்டமாக இருக்காங்க. அப்பன் பேர் தெரியாது நீ ஒரு அனாதை, அம்மா பேர் தெரியாது நீ ஒரு அனாதைன்னு கோயில் வச்சு நடுத்தெருவில் ரொம்ப வந்துட்டு கேவலப்படுத்திட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம இலக்கியா வந்துட்டு ரேவதி அம்மாவை கூப்பிட்டு வச்சு, இப்போ நீங்கள் போனீங்க கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப பெரிய சிக்கல் ஆகிடும், ஏன்னா எல்லாரோட உயிருக்கு வந்துட்டு ஆபத்தாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு சமாளிச்சுட்டாங்க. ஆனால் ஆவேசப்பட்ட நம்ம இலக்கியாவில் வந்துட்டு அந்த ஒரு உண்மையை வந்துட்டு தாங்கிக்கவே முடியலைங்க. என் புருஷன் கௌதமாவோட நீ அவமானப்படுத்துகிற, உன்னுடைய சுயரூபத்தையும் அங்கீகாரத்தையும் அடியோடு வந்துட்டு அழிக்க போகிறேன்னு ஒரு கட்டத்தில் முடிவு எடுத்து தாக்ஷானிக்கு இந்த ஒரு உண்மையை சொல்லட்டுமா, எங்ககிட்டேருந்து ஏமாத்தின சொத்து மதிப்பு, அந்த ஒரு டாக்குமெண்ட்டு, வீட்டு பத்திரம் எல்லாம் திரும்ப கௌதமோட பேருக்கே வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி மிரட்டிட்டாங்க. ஒரு கட்டத்தில் எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணி தாக்ஷானி கிட்ட மட்டும் கொடுத்துறாத தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி நம்ம எஸ்எஸ்கே மன்னிப்பு கேட்டு திரும்ப வந்துட்டு நம்ம கௌதம் கிட்டே எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஆனால் இதை பார்த்ததும் வீழ்ந்து போன நம்ம பைரவி நம்ம கார்த்திக்கும் மனசு உடைஞ்சு போகிறப்பாங்க. ஏன்னா இப்போயே வந்துட்டு ஏமாற்றி தான் வந்துட்டு நம்ம கௌதமையும் இலக்கியாவும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சாங்க. எந்த ஒரு சொத்து மதிப்புமே ஆசைப்படாததுக்கு முன்னாடி ஆசைப்பட்டாங்கன்ற ஒரு பழியை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ நடு ரோட்டில் யாரோட தயவுமே இல்லாமல் இந்த ஒரு நிலைமையில் இருக்கிறதுக்கு முழு காரணமே இந்த பைரவியும் இந்த கார்த்திக் தாங்க. இவங்க கண்டிப்பாக நம்ம இலக்கிய கௌதம் பட்ட அவமானத்தையும் அந்த ஒரு அசிங்கத்தையும் இவங்களும் படணும்னு நினைக்கிறவங்க மட்டும் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். எப்படியோ ஒரு வேலைங்க அந்த கடவுள் வந்துட்டு நம்ம கௌதம் இலக்கியாவும் கை விடலை. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னு இந்த ஒரு மில்லில் வேலை செஞ்ச நம்ம கௌதமும் கிட்ட எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்க ரெண்டு ரேவதியும் இந்த ஜானகி அம்மாவும் சிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவும் சிக்கிறாங்க. இதை பார்த்து பயங்கரமாக வந்துட்டு நம்ம கௌதமுக்கு கோவம் வருது. ஏன்னா ஒரு கட்டத்தில் இந்த பூஜை வந்துட்டு ஒரு தலையாக நம்ம கார்த்திகை கௌதம் வந்துட்டு நேசிச்சுட்டு இருக்கிறது இப்போ வரைக்கும் நம்ம இலக்கியாவுக்கு தெரியாது. இந்த ஒரு உண்மை தெரிய வந்தாலும் ரொம்பவே வந்துட்டு பிரச்சனை வரப்போகுதுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறது நம்ம கௌதமால் ஏற்றுக்கவே முடியல. க வேலைக்கே வந்துட்டு நான் அவங்கள போகக்கூடாதுன்னு தானே சொன்னேன், நீ வந்துட்டு டீச்சர் ட்ரைனிங் போகிறேன்னு சொல்லிட்டு இலக்கியா என்கிட்ட போய் சொல்லியிருக்க. அத்தைங்க அம்மா ரெண்டு பேருமே பார்த்தீங்களான்னா, ஜானு உனக்கு யார் இந்த ஒரு வேலையை கொடுத்தது, நான் வந்துட்டு உன்னை வேலைக்கு போக சொன்னேன்ற மாதிரி ரொம்பவே கண் கலங்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் நம்ம கௌதம்.
ஆனால் இப்போ இந்த பைரவி வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்துட்டு இந்த ஒரு கம்பெனி பேர் மட்டும்தான் அஞ்சலியோட பேரில் இருக்குது, மற்றபடி நான் சொல்கிறது தான் வந்துட்டு இந்த கார்த்திக் கேட்க போகிறான். ஏன்னா என்னுடைய சுயரூபம் என்னன்னு இந்த கார்த்திக் இவ்வளோ நாளாக தெரியாமல் இருந்துச்சு. காலம் முழுக்க வந்துட்டு என் காலுக்கு அடியில் இந்த கார்த்திகை போட்டு நான் துன்புறுத்த போகிறேன். நான் பண்ணுற சேட்டைகளில் இந்த அஞ்சலி வந்துட்டு கொடுமைகளை கண்டிப்பாக அனு அனுபவிக்கணும். ரொம்பவே கேவலமான முடிவுகள் எல்லாமே வந்துட்டு பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் நம்ம கௌதம் வந்துட்டு அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போக போகிறதில்ல. இழந்ததை வந்துட்டு எப்படியோ மீட்டுட்டாங்க. ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு இழக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. ஆனால் இந்த பூஜாவை நினச்சாதாங்க ரொம்பவே சங்கடமாக இருக்குது. ஏன்னா நம்ம கௌதம் யார் என்ன அப்படின்ற உண்மை தெரியாமல் கௌதமை நேசிக்கிறன்ற பேரில் ரொம்பவே கேவலமாக அவமானப்பட போகிறாங்க. ஒரு நல்ல குடும்பத்தை வந்துட்டு பிரிக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம இலக்கியம் இருந்துக்கிட்டு இந்த எந்த ஒரு அப்ராணிக்கும் வந்துட்டு துரோகம் பண்ணலைன்னு சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பூஜா வந்துட்டு முதல்ல பதில் அடியை கொடுக்கறது நம்ம இலக்கியாவுக்கு தாங்க. ஏன்னா நம்ம ஆசைப்பட்டது இலக்கியா வந்துட்டு நம்ம கௌதம் மேலே தான். இந்த ஒரு உண்மை தெரியாமல் நம்ம இலக்கியா உங்களுடைய காதலுக்கு நான் வந்துட்டு கண்டிப்பாக உதவி பண்ண போகிறேன்னு ரொம்பவே ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்காங்க. Thanks sir வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல்லைக்கு ஆளை தட்டுப்போங்க.